tnpscயோட group4 எக்ஸாமில் பழமொழி 400லேருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. தனி மரம் காடாதல் இல் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா பகையை நீக்குதல் அப்படிங்கிறது. ஸோ அதில் வந்து நமக்கு பள்ளி புத்தகத்தில் இருக்காது, பழமொழி 400ஓட அந்த 400 பாடல்களில் அதுவுமே இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் பழமொழி 400ல் 400 பாட்டையும் படிக்கணுமா அப்படின்னா நமக்கு தெரியும் பழமொழி 400ல் பழமொழி எப்படி எங்கே இருக்கும், அந்த 4 அடிகளில் 4வது அடியாக இருக்கும். ஸோ அந்த பழமொழியை பார்த்துக்கிட்டு அதுக்கான மீனிங் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இது வந்து இந்த புலியூர் கேசிகன் உரை அந்த புத்தகத்துலேருந்து எடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு தெரியும், நிறைய இடத்துல ஷேர் ஆகிட்டு இருக்கு இந்த புத்தகம். இதில் 101வது பாடலேருந்து பார்க்கலாம். ஸோ என்ன அப்படின்னா எளியாரை இகழாதவர் இல்லை அப்படிங்கிறது தான். அதாவது பாட்டை ஒரு தடவை படிச்சுட்டு அந்த லாஸ்ட் லைனை பார்த்துட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மீனிங் ஒரு தடவை படிச்சிட்டோம்னா நமக்கு ஞாபகம் இருக்கும். ஆப்ஷன் வச்சு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். பழமொழி 400 அப்படிங்கிறது டேரெக்டாக நமக்கு சிலபஸில் இருக்கிறதுனால நம்ம படிச்சுக்கிறது நல்லது. எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கலாம். அதாவது ஒளியாரை மீதுர்ந்து ஒழுகுவது அல்லால் கலியானை மன்னர்க்கோ கை கடத்தல் ஏதம் துளியுன் பறவை போல் செவ்வனேர் பாரும் எளியாரை எல்லாதார் இல் அப்படின்றது தான். அதாவது எளியவராக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள இகழாதவர் இருக்க மாட்டாங்க. ஓகேவா? என்ன அப்படின்னா போர் வழியற்ற அரசன் மிக நல்லவனாக இருந்தாலும், அதாவது ஒரு அரசன் ரொம்ப நல்லவனாக இருந்தால் மட்டும் பத்தாது, அவன் வலிமை உள்ளவனாக இருக்கணும், பகைவர்களை வெல்லக்கூடியவனாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? நல்லவனாக இருந்தாலும் மதிக்க மாட்டான் அப்படிங்கிற மதிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான். எளியாரை எல்லாதார் இல் அப்படிங்கிறது பழமொழி. நல்லவனாக இருப்பது போதாது, வல்லவனாகவும் இருந்தால்தான் பிறர் மதிப்பார் அப்படிங்கிறது தான் கருத்து. இதுக்கு ஃபர்ஸ்ட் மேலே இருக்கிற பேராகிராஃபில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, புகழ் பொருந்திய பிற மன்னர்களை வென்று அவர்களுக்கு மேற்பட்டவர்களாக நடந்து வருவது அல்லாமல் மத யானைகளை கொண்ட மன்னவர்களுக்கு அவர்களை கை கடந்து தம்மே செல்லுமாறு விடுதல் தமக்கே இறுதியில் துன்பமாக முடியும். அதாவது இதில் இன்னொரு இன்ஃபர்மேஷன், அதாவது இந்த மழை துளியை உண்ணும் பறவையான வானம்பாடி. வானம்பாடி அப்படிங்கிறது இந்த மழை நீரம் தான் உண்ணுமா. ஸோ அந்த பறவை போல செவ்வையானவற்றையே உணர்பவர்களினும் எளியவர்களை இகழாதவர் இவ்வுலகில் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? செகண்ட் பாட்டு அடுத்த shorts இல் பார்க்கலாம், 102லேருந்து.